முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் தொடர் மழையால் வனப்பகுதி பசுமையாக மாறியது. வனத்துறையின் வாகன சவாரியில் வனப்பகுதிக்குள் வனவிலங்குகளை கண்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்தனர். அப்போது புலியை கண்ட சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் தங்கள் செல்போன்களில் பதிவு செய்தனர். நீலகிரி மாவட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதியான முதுமலை புலிகள் சரணாலயம் அறுநூற்று எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த வனப்பகுதிக்குள் சுற்றுலா பயணிகள் சென்று வனவிலங்குகளை நேரடியாக கண்டு ரசிக்க வனத்துறையினர் வாகன வசதி செய்துள்ளனர். தற்போது இந்த வாகனத்தில் சென்று வனவிலங்குகளை கண்டு ரசிக்க சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். வாகனத்தில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் ஒரு மணி நேரம் சென்று வர நபர் ஒருவருக்கு வனத்துறையினர் முன்னூற்றி அறுபது ரூபாய் கட்டணமாக நிர்ணயம் செய்துள்ளனர். வாகனத்தில் பயணம் செய்பவர்களுக்கு வனப்பகுதிக்குள் சென்றபோது வெவ்வேறு வனவிலங்குகள் தென்பட்டன. காட்டெருமை கூட்டங்கள், புலி கூட்டம் கூட்டமாக மான்கள், யானை கூட்டம், மயில், கரடி, கழுகுகள், லங்கூர் குரங்குகள் உட்பட அனைத்தையும் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். மீண்டும் வாகனம் புறப்பட்ட இடத்துக்கு வந்து வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டனர். இந்த வாகன சவாரியில் செல்ல அதிகளவில் சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருவதால் சவாரி செய்ய பல மணி நேரம் காத்திருந்தும் டிக்கெட் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்வதால் ஆன்லைனில் பதிவு செய்ய வனத்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அவனை பார்த்துட்டோம்டா. தள்ளு தள்ளு.
அது அழகா பாக்குது.
போதும்.
இது தோரம்.
இங்க வேணும் கேமரால எப்படி தெரியுதுன்ட்டு.
Save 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 save.
விடு, அது நிற்கும்ல, தள்ளி விடலாமா?
இரு ஆ சினிமேட்டிக்.
இல்ல, அவன் ஏதோ ஷட்டர் க்ளோஸ் ஆயிட்டான்.
டக்குனு க்ளோஸ் ஆகி போகும்.
எடுக்கலாமா?